எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்னைக்கு எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடிவேரி அணைக்கட்டை பற்றின பதிவு. இந்த கொடிவேரி அணைக்கட்டு பார்த்திங்கன்னா பவானி சாகர் அணையிலேருந்து வரும் பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஒரு தடுப்பணையாகும். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டி பாளையம் வட்டத்தில் பெரிய கொடிவேரியில் அமைந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்தும் சத்தியமங்கலத்துக்கும் இடையில் இந்த கொடிவேரி இருக்குது. இந்த அணை எப்போ கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1125ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இதை யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊராளி செம்பவ வேட்டுவ செயங்கொண்ட சோழ கொங்கால்வனால் கட்டப்பட்டது. இந்த அணை கட்டுறதுக்கு பல இடங்கள்லேருந்து பாறை கொண்டு வரப்பட்டு இந்த அணை கட்டப்பட்டது. இதுக்கு கொடிவேலி அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சுன்னா, இந்த பகுதிகளில் கொடிவேலி செடிகள் சூழ்ந்து நிறைய காணப்பட்டதுனால இது கொடிவேலின்ற சொல் வந்து கொடிவேரியாக மாறிடுச்சு. இன்னொரு கருத்தும் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடிவேரினா வரிப்புலி அப்படின்னு ஒரு பொருளும் உண்டு. இங்கே நிறைய வரிப்புலி இருந்ததுனால இதை அந்த தூய சொல்ல கொடிவேரின்னு இதை சொல்லியிருக்காங்க அப்படின்றது அறியப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இது சங்ககால இலக்கியங்கள்லேயும் இந்த பகுதி குறிப்பிடப்பட்டுள்ளது. தொன்மை, அதனால் இது ஒரு தொன்மையான பகுதி அப்படின்றதையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவின் முதல்ல நம்ம ஒரு வாய்க்கால் காமிச்சேன் இல்லையா, அது மாதிரி இந்த ஆற்றுக்கிடை இரண்டு பகுதிகள்லையும் வாய்க்கால் ஓடுது. வலது பக்கத்தில் இருக்க வாய்க்காலோட பேர் தடப்பள்ளி வாய்க்கால், இடது பக்கத்தில் இருக்க வாய்க்காலோட பேர் அரசன்கோட்டை வாய்க்கால் அப்படின்னு அறியப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் 5 கிலோமீட்டர் நீளத்துக்கு இருந்தது. அதுக்கப்புறம் பாசன வசதியோட பெருக்கத்தினால தடப்பள்ளி வாய்க்கால் 26 கிலோமீட்டருக்கும் அரசன்கோட்டை வாய்க்கால் 42 கிலோமீட்டருக்கும் வெட்டப்பட்டிருக்கு. இதெல்லாம் அந்த வாய்க்கால் பகுதி தான். அதாவது இந்த வாய்க்காலுக்கு போகிற பகுதி. இங்கே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பரிசல்கள் உண்டு. நம்ம போட்டிங் சொல்லுவோம் இல்லையா, அந்த போட்டிங்க்கு பதிலாக பரிசல்கள் இங்கே பயன்படுத்தப்படுது. இங்கே தான் அதோ இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் அந்த பரிசல்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். அதை நம்ம படித்துறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த படித்துறையிலேருந்து கட்டணம் கட்டி நம்ம அந்த பரிசலில் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வரைக்கும் போயிட்டு வரலாம். இங்கே பாருங்கள், பரிசல் இருக்குது.
படித்துறையும் இருக்குது. அந்த வாய்க்கால் பகுதிகளில் பார்த்திங்கன்னா அங்கே அந்த இடங்கள்ல மதகுகளும் இருக்குது, அணையிலேருந்து நீர் திறந்து விடுவதற்காக. இது வந்து அங்கே இருக்க கோயில். இந்த கோயிலோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ணாரி அம்மன் மற்றும் நஞ்சுண்டேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் பகுதியிலேருந்து அங்கே அந்த அருவியை பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அதுதான் இதோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அந்த அருவி பகுதி. அது அருவிக்கு கீழே கொட்டிட்டு ஆறு போகுது இல்லையா, அந்த இடங்கள்ல மக்கள் அங்கேயும் குளிப்பாங்க, அருவி கொட்டுற இடத்துலையும் நின்று குளிப்பாங்க. இதுதான் மேலேருந்து பார்க்குறப்போ அந்த கோயில்கிட்டேருந்து மேலே தெரியும். அங்கே அந்த நீர்த்தேக்கம், அருவி இதெல்லாம் நல்லாவே தெரியும். அந்த பாலம் தான், அந்த பிரிட்ஜு இருக்கு இல்லையா, அதுதான் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகின்ற வழி. அதை தெரியுது பாருங்கள், அந்த பாலம் தான். இதெல்லாம் படித்துறை. இப்போ வந்து நிறைய இது ஒரு சுற்றுலா தலமாயிடுச்சு. அதனால நிறைய பேர் வெயில் காலங்கள்லாம் நிறைய பேர் வராங்க. இதுதான் அந்த பிரிட்ஜு, கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற பிரிட்ஜு. இதுதான் கொடிவேரி அருவி. முன்ன இந்த பகுதிகளில் நிறைய கடைகள்லாம் இருக்காது. இப்போ நிறைய கடைகள், பல வசதிகள்லாம் வந்திருக்கு. இந்த பகுதி தான் அருவி இருக்கும், அங்கேயும் போய் குளிக்கலாம். இங்கே நிறைய திரைப்பட காட்சிகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருந்தால் நீங்களும் இந்த கொடிவேரி அணையை போய் பார்த்து மகிழ்ந்து வாருங்கள்.